அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீட்டில் கரண்ட் இல்லை. நேற்றே இந்த காணொலியை ரெடி பண்ணியிருக்கணும், தயார் செய்திருக்கணும், அணியம் ஆக்கியிருக்க வேண்டும். ஆனால் ஆக்க முடியவில்லை. பல்வேறு வகையான சூழ்நிலை காரணமாக இந்த காணொலி காலதாமதமாக வெளியாவதோடு என்ன சொல்கிறது, காலதாமதமாக வெளியாவதோடு ஒளி பிரச்சனை மற்றும் மின்சார பிரச்சனை காரணமாக ஒளி அளவு சில வேறுபாடு இருக்கலாம். அதை மன்னித்து ஏற்றுக்கொண்டு, பொறுத்து கொண்டு ஏற்றுக்கொண்டு, இன்னைக்கு இந்தியாவின் பிரபல தொழிலதிபர் JRD Tata திங்கட்கிழமை ஜூலை 29 பிறந்த தினம் என்று இந்தியாவின் முதன்மை தொழிலதிபரும் தேசத்தின் கட்டமைப்பில் பெரும் பங்கு வகித்தவருமான ஜஹாங்கீர் ரத்தன்ஜி டாடா பிறந்த தினம் என்று. ஜஹாங்கீர் ரத்தன்ஜி தாதாபாய் பிறந்த தினம் என்று. தாதாபாய் நவ்ரோஜி கேள்விப்பட்டிருப்போம், இவரும் தாதாபாய் தான். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் பிறந்திருக்கிறார். இவர் இந்தியாவிலேயே பிறக்கலை. 1904ஆம் ஆண்டு. 19ஆம் நூற்றாண்டின் பிரபல இந்திய தொழிலதிபர் ஜாம்செட்ஜி டாட்டாவின் ஒன்றுவிட்ட சகோதரர் இவரது தந்தை. 19ஆம் நூற்றாண்டில், அதாவது 18களில் ஆரம்பித்து 1800 சில்ட்ரன் ஆரம்பிக்கும்ல, அதில் ஆரம்பித்து இருந்ததில் அந்த வருஷங்களில் அந்த நூற்றாண்டில் இந்திய தொழிலதிபர், பிரபல தொழிலதிபர் ஜாம்செட்ஜி டாட்டாவோட ஒன்றுவிட்ட சகோதரர் இவரது தந்தை ரத்தன்ஜி. இவங்க அப்பா. தாய் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர் என்பதால் இவரது இளமை பருவம் அங்குதான் கழிகிறது. சிறிது காலம் பிரான்ஸ் இராணுவத்தில் பணியாற்றினார். பிரான்சு, ஜப்பான், இங்கிலாந்தில் கல்வி பயில்கிறார். கேம்பிரிட்ஜில் பொறியியல் படிக்கும் விருப்பத்துடன் லண்டன் செல்கிறார். ஆனால் டாடா நிறுவனத்தில் வேலைக்கு சேருமாறு அப்பாவிடமிருந்து அழைப்பு வந்ததால் இந்தியா வந்துடுறார். டாடா ஸ்டீல்ஸ் நிறுவனத்தின் சம்பளம் பெறாத தொழில் பழகுனர், அப்ரண்டிஸ். அப்போல்லாம் அப்ரண்டிஸுக்கு சம்பளம் இல்லை, சம்பளம் இல்லாமல் அதை ஸ்டைஃபண்டுன்னு சொல்லுவாங்க, ஊக்க ஊதியம் இல்லாமல் வேலைக்கு சேர்றார் தொழில் பழகுனர் அப்ரண்டிஸாக. தொழில் நுணுக்கங்களை விரைவாக அறிந்து கொண்டார். விமானத்தில் ஏறி பறக்க வேண்டும் என்று இவரது இளம் வயது கனவு. இந்தியாவின் முதல் விமானியாக உருவெடுத்தார். இந்தியாவோட ஃபஸ்ட்டு ஏர்கிராஃப்ட் பைலட் அப்படின்னா இவர் தான். இந்தியாவில் டாடா ஏர்லைன்ஸ் விமான சேவையை 1932 தொடங்குகிறார். நாட்டின் மிகப்பெரிய தொழில் குழுமமான டாடா ஸ்டீல் குழுமத்தின் தலைவராக 34 வயசிலே தேர்ந்தெடுக்கப்படுகிறார்.
திறமையான இளைஞர்களை கண்டுபிடித்து அவர்களை தன் நிறுவனத்துக்கு அழைத்து வந்து முக்கிய பொறுப்புகளை ஒப்படைக்கிறார். இதுவே இந்த நிறுவனத்தின் அபாரமான வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் காரணமாக இருந்தது. திறமையான ஊழியர்கள் அப்படின்னாலே இவர் சொல்றதுல மட்டும் ஒரு ஜாதி பாகுபாடு அற்ற அப்படின்ற மாதிரி எனக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. அதை தாண்டி ஜாதி பாகுபாடு இருந்ததா என்றது எனக்கு தெரியவில்லை. மத பாகுபாடு, ஜாதி பாகுபாடு இந்த நிறுவனத்தில். நாடு சுதந்திரம் பெற்றவுடன் பிரதமர் நேருவுடன் இணைந்து இந்தியாவில் உற்பத்தியை அதிகரிக்க செய்தார். 53 ஆண்டுகள் தலைமை பொறுப்பில் இருந்து நிறுவனத்தை வழிநடத்தினார். அவர் பொறுப்பேற்ற போது 14 நிறுவனங்களாக கொண்டிருந்த குழுமம் 50 ஆண்டுகளில் 97 நிறுவனங்களாக வளர்ச்சி அடைந்தது. தொழில் நிறுவனம் என்றாலே இந்தியர்களுக்கு நினைவு வரும் சொல் டாடா. அந்த அளவுக்கு டாடா அப்படின்னு சொல்லி நினைவுக்கு வரும். அந்த அளவுக்கு முன்னணி நிறுவனமாக டாடா குழுமத்தை உருவாக்கினார். பெரிய டாடா பிர்லா ஃபேமிலி, டாடா வேற பிர்லா வேற என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த குழுமத்தை உருவாக்கினார், டாடா குழுமத்தை. இவர் உருவாக்கிய டாடா ஏர்லைன்ஸ் நிறுவனம் தான் ஏர் இந்தியாவாக உருவெடுத்தது. சமூக தேச நலனில் அக்கறை கொண்டவர், உழைப்பு விடாமுயற்சிக்கு உதாரணமாக திகழ்ந்தவர். சர் தொரப்சி டாடா அறக்கட்டளையின் கீழ் பல தொண்டு நிறுவனங்களையும் உருவாக்கி வழிநடத்தினார். Air India, Air India International நிறுவனங்கள் உருவாகுவதற்கு காரணமாக இருந்தவர். TCS, Tata Consulting Services, Titan, Tata Motors எல்லாமே இவரது கனவில் உதித்தவை தான். நான் இன்னைக்கு கட்டியிருக்கிற டைட்டன் வாட்ச் இந்த டாட்டாவோட வாட்ச் தான். 4500 ரூபா. இதெல்லாம் தேவையானா சும்மா சொல்கிறேன், அதை நீங்கள் எப்படினாலும் எடுத்துக்கோங்க, பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க முடிஞ்ச அளவுக்கு, அவ்வளோதான். இந்தியாவிலும் உலகளவிலும் பல விருதுகள், கௌரவங்களை பெற்றுள்ளார். 1992-ல் இவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்படுகிறது. இந்த விருது பெற்ற முதல் தொழிலதிபர் இவர்தான். நாட்டு மக்கள் அனைவரும் மகிழ்வோடும் தன்னிறைவோடு வாழ்கிற தேசமாக இந்திய பூமி விளங்க வேண்டும் என்று விரும்பியவர். இந்திய தொழில்துறை பொருளாதாரத்திற்கு அளப்பரிய பங்களிப்பு செய்த டாடா மனிதர், சாதனை மனிதர் JRD Tata 89 வயசு 1993 90s kids பிறந்த வருஷத்தில் இறந்து போகிறார். மாபெரும் ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை. அவரை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.